ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நம்புநாயகி அம்மன் வரலாறு. சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன் பக்ஷிண துருவன் மற்றும் தக்ஷிண துருவன் என்ற முனிவர்கள் இராமேஸ்வரம் வந்தனர். அங்கு சுந்தர தாலைவனம் என்ற பகுதியில் அவர்கள் வந்தபோது ஓர் அசரீரி ஒலித்தது. அதில் பேசிய அம்மன் அந்த தாலைவனத்தில் அவர்களை தவம் ஏற்ற ஆணையிட்டாள். அதன்படி அவர்களும் அங்கேயே அமர்ந்து தவம் இருந்தார்கள். கடுமையான தவத்தின் பலனாக நாற்பத்தெட்டாவது நாள் அவர்களுக்கு காட்சியளித்தார் அம்பாள். அவள் கன்னிப்பெண்ணாக தட்சிண காளியாக காட்சியளித்தாள். அவளை வணங்கிய முனிவர்களை அவள் தாலைவனத்தில் ஓரிடத்தில் தோண்ட கட்டளையிட்டாள். முனிவர்களும் மிகவும் சிரமப்பட்டு அவள் கூறிய இடத்தை அடைந்தார்கள். தாளை அடர்ந்திருந்த அந்த புதரை தோண்டினார்கள். அவர்கள் முன் அந்த அற்புத விக்கிரகம் வந்தது. பயபக்தியுடன் அவர்கள் அந்த பதுமையை எடுத்தார்கள். வலது கரத்தில் சூலம் மற்றும் இடது கரத்தில் அபய கிண்ணத்துடன் காட்சியளித்தாள் அம்பாள். அவளை பால திரிபுராம்பிகையாக வழிபட்டார்கள் முனிவர்கள். முதலில் அங்கே குடிசை அமைத்து வழிபட்டு வந்தார்கள். நாளடைவில் நம்பி வந்த யாவரையும் அரவணைப்பதால் அவள் நம்பு நாயகி என்ற பெயர் பெற்றாள். இந்த அம்பாள் முக்கால பாண்டியர்களால் விசேஷமாக வழிபடப்பட்டாள். இதன் அடையாளமாக மீன்பொறி சின்னம் ராஜமுத்திரையுடன் கூடிய ஓடுவேந்த மண்டபத்தில் அருளாட்சி செய்து வந்தாள். அது பலமுறை தேவ பிரசன்னம் பார்த்தபோதும் நம்புநாயகி அம்மனுக்கு மறுசீரமைப்பு செய்ய உத்தரவு வழங்கவில்லை. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் இதற்கான உத்தரவு கிடைத்து கோயில் நிர்வாகம் கோயிலை மறுசீரமைத்தது. இந்த அம்பாள் ஸ்வதா ரூபத்தில் அருள்பாலித்து வருகிறாள். இப்பகுதியில் வாழும் மக்களுக்கு குல தெய்வமாகவும் நோய்களில் இருந்து காக்கும் அருள் தேவதையாகவும் அருள்பாலித்து வருகிறாள். இந்த கோயிலில் கொலுவிருக்கும் அம்மனின் பெயர் கேதகி வனவாசினி என்பர். கேதகி என்றால் தாளைம்பூ. தாளைவனப்பகுதியில் வீற்றிருப்பதால் இப்பெயர் பெற்றாள். இத்தலம் அம்மனின் மனோன்மணி பீடங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இப்பீடத்தில் நான்கு திசைகளில் நான்கு காளிகள் அருளாட்சி செய்து வருகின்றனர். கிழக்கே உஜ்ஜயினி மாக்காளி, தெற்கே தட்சிண காளிகா என்று அழைக்கப்படும் பச்சை காளி, மேற்கே அதர்வன காளி, வடக்கே உத்தரகாளி என்று அழைக்கப்படும் பத்திரகாளி. இதில் பிரதானமாக விளங்குபவள் தட்சிண காளி. இங்கு நடைபெறும் திருவிழாக்கள் ஆடி வெள்ளி. ஒவ்வொரு ஆடி மாதமும் ஆடி வெள்ளிக்கிழமை விசேஷ பூஜைகள் நடைபெறும். அதேபோன்று தை மாதமும் தை வெள்ளிக்கிழமைகளில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். ஒவ்வொரு நவராத்திரியும் பத்து நாட்கள் வெகு விமரிசையாக திருவிழா நடைபெறும். நவராத்திரி திருவிழாவின் கடைசி நாளான தசமி அன்று மிக பெரும் பால்கூட திருவிழா நடைபெறும். அந்த நாளன்று முளைப்பாரிகள் எடுக்கப்பட்டு அம்மனை வழிபட்டு தேவ தீர்த்தத்தில் அந்த முளைப்பாரிகள் கரைக்கப்படும். மகா சிவராத்திரி அன்று குலதெய்வமாக பாவிக்கும் அனைவரும் இரவு தங்கி இந்த அம்பாளை வழிபட்டு வருகிறார்கள். இத்தலத்தில் அம்மன் எப்பேற்பட்ட நோயானாலும் அம்மனின் அருட்பிரசாதமாக வரும் மஞ்சளை உட்கொண்டாலே போதும், தீராத நோய் தீரும் என்று நம்பப்படுகிறது. இந்த பழக்கம் இப்போது கடல் கடந்து அமெரிக்காவில் உள்ள டாக்டர் பிள்ளை சென்டரின் நம்பு ஹெர்பல்ஸ் மூலமாக மஞ்சள் பிரசாதங்கள் விற்கப்படுகிறது. ஒவ்வொரு பிப்ரவரி மாதமும் பல நாடுகளில் இருந்தும் கூட்டமாக இருநூறு முதல் முந்நூறு பேர் வந்து கூடி கூட்டு வழிபாடு நடத்துவார்கள் என தெரிகிறது. திருமண பாக்கியம் இல்லாதோருக்கு மஞ்சள் கயிறு ஆலமரத்தில் கட்டும் வழக்கம் இங்கே இருந்து வருகிறது. சந்தான பாக்கியம் நவீன மருத்துவர்களால் கைவிடப்பட்ட குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு கூட சந்தான பாக்கியம் அளித்து வருகிறாள் நம்புநாயகி அம்மன். விரலி மஞ்சள் வாங்கி கோயிலில் இருக்கும் அம்மியில் அரைத்து அம்பாளுக்கு சாற்றி வழிபட்டு அந்த பிரசாதத்தையே மஞ்சளையே வாங்கி சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதாக நம்ப நம்பப்படுகிறது. கர்ப்பமாக இருக்கும் பெண்களுக்கு சுகப்பிரசவம் சம்பவிக்க வளைகாப்பு இந்த கோவிலில் நடத்தி அம்மனை வழிபட்டால் சுகப்பிரசவம் சம்பவிப்பதாக நம்பப்படுகிறது. குடும்ப விழாக்கள் அனைத்தும் திருமணம், காதுகுத்து, பெயர் சூட்டுதல் போன்ற அனைத்து வைபவங்களும் நம்பு கோவிலில் நடத்துவது இங்கு வழக்கமாக உள்ளது. அவள் கண்முன்னே நடக்கும் அனைத்தும் சிறப்பாக அமையும் என்று இங்கே மக்கள் நம்புகிறார்கள். வேப்பமரம் இங்கே ஸ்தல விருட்சமாக இருக்கிறது. அம்மை நோய் தாக்கினால் இந்த வேப்பமர இலையை மருந்தாக அம்மனை வழிபட்டு எடுத்துச் செல்கிறார்கள். இங்கு ஒரு ஆலமரம் இருக்கிறது. இது மிகவும் பழமையான ஆலமரம். இந்த ஆலமரத்தில் முனீஸ்வரர் இருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. இந்த மரம் குழந்தை இல்லாதோர் தொட்டில் கட்டினால் குழந்தை பிறப்பதாக நம்புகிறார்கள். இந்த கோவிலின் பரிவார தெய்வங்களை பற்றி இப்போது பார்ப்போம். பரிவார தெய்வங்கள் அம்பாளுக்கு முன்னால் பூத கணங்கள் இருக்கின்றன. இடப்புறம் செண்பகப் பெருமாள், வலப்புறம் பாலகணபதி இருக்கிறார்கள். இடப்புறம் இருக்கும் பரிவார தெய்வங்கள் முதல் பரிவார தெய்வமாக சந்தன கருப்பணசாமி உள்ளார். அடுத்ததாக ஐயனார் உருவெடுத்து நிற்கிறார். ராக்காச்சி, பேச்சி, இருளாயி மற்றும் கருப்பாயி அடுத்ததாக உள்ளார்கள். அதற்கு அடுத்ததாக மிகப்பெரிய ஆலமரம், அதில் ஆலமுனீஸ்வரர் அருள் புரிகிறார். முன்புற பரிவார தெய்வங்கள் சங்கிலி கருப்பணசாமி இங்கு பீட வடிவில் அருள் புரிகிறார். அடுத்ததாக பனைமரக்காளி பனைமரத்தில் இருந்து அருள் புரிகிறார். அடுத்து இரட்டைத்தாலை முனீஸ்வரர் பீட வடிவில் காட்சியளித்து அருள் புரிகிறார். வலப்புற பரிவார தெய்வங்கள் இருளன் மற்றும் மாடன் இவர்களுமே பீட வடிவில் தான் இங்கே காட்சி தருகிறார்கள். இந்த கோவிலுக்குள் இரண்டு தீர்த்தங்கள் இருக்கின்றன. ஒன்று அமுத தீர்த்தம். இந்த அமுத தீர்த்தத்தையும் தேவ தீர்த்த தேவ தீர்த்தத்தின் அம்சமாகவே கூறுகிறார்கள். இதை அம்பாளுக்கு அபிஷேகம் செய்ய இந்த தீர்த்தத்தை உபயோகம் செய்வார்கள். இந்த தீர்த்தத்தினுடைய பலன் மஞ்சள் பிரசாதத்தில் இதை இணைத்துக் கொடுப்பதால் சர்வரோக நிவாரணி எனவும் பெயர் பெற்றது. இந்த தீர்த்தத்தை அம்மை நோய் தீர அருட்பிரசாதமாக வழங்கும் வழக்கமும் இங்குள்ளது. பசுமை ராமேஸ்வரம் அமைப்பினரால் இது சமீபத்தில் புனரமைக்கப்பட்டது. தீர்த்த பயன்: இந்த தீர்த்தம் ஒரு சர்வரோக நிவாரணி. தேவரி தீர்த்தம். இந்த தேவரி தீர்த்தத்துக்கு ஒரு கதை உள்ளது. ஆதி காலத்தில் தேவர்கள் கெந்தமாதன சாரலில் மகேஸ்வர யாகம் செய்தனர். யாகம் முடிந்தவுடன் பிரம்மதேவர் காட்சியளித்து யாக குண்டத்தை தீர்த்த குண்டமாக்கினார். அங்கிருந்த தேவர்களை பார்த்து, ஓ தேவர்களே, இத்தீர்த்தம் அற்புதமானது. நாம் செய்த மகேஸ்வர யாகத்தின் பலனாக கிடைத்தது. இத்தீர்த்தத்தில் நீராடுவோர் அனைவருக்கும் மகேஸ்வர யாகம் செய்த பலன் இங்கு கிடைக்கும் மற்றும் பூ உலகில் மகத்தான சுகபோகங்களை பெற்று மோட்சமடைவர். இத்தீர்த்தத்தில் நிடதபுரி தேசமன்னன் கிருதவர்மன் தனது எழுபத்தி இரண்டாவது வயதில் புத்திரபாக்கியம் பெற வேண்டி பூர்வபட்சம் துவங்கி பதினைந்து நாட்கள் அன்னதானம், சொர்ணதானம், கோதானம், வித்யாதானம் முதலிய அறங்களை செய்து ராமநாதனை வழிபட்டார். தன் மனைவி கரு கருவுற அகமகிழ்ந்து நாடு திரும்பி புத்திரபாக்கியம் அடைந்து முன்னிலும் அதிக சம்பத்துடன் வாழ்ந்து மகிழ்ந்தார். இத்தீர்த்தம் தேவரீர் என பெயர் பெற்றது. தேவர்களுக்கெல்லாம் தேவர் என்ற அர்த்தத்தில் இது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இது மிகவும் பழமை வாய்ந்த தீர்த்தமாகும். ஆதி காலத்தில் இதில் குளித்துவிட்டுத்தான் நம்புநாயகி அம்மனை தரிசிக்க சென்றிருக்கிறார்கள். நாளடைவில் இந்த தீர்த்தம் அழிந்து விட்டதால் அந்த பழக்கம் அற்று போய்விட்டது. இது தற்சமயம் பசுமை ராமேஸ்வரம் அமைப்பினரால் கண்டுபிடிக்கப்பட்டு புனரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. தீர்த்த பயன்பாடு: பக்தர்கள் இத்தீர்த்தத்தில் குளிக்க பயன்படுத்துகிறார்கள். இத்தண்ணீர் குடிப்பதற்கு மிகவும் சுவையாக இருக்கும். நவராத்திரி திருவிழாவின் கடைசி நாளான தசமி திதியன்று எடுக்கும் முளைப்பாரிகளை கரைக்க இத்தீர்த்தம் பயன்படுகிறது. நன்றி.